வணக்கம். இன்றைக்கி சினிமா நடிகர் விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிக்க பற்றி என்னுடைய கருத்தை பதிவு பண்ணலாம்னு நினச்சேன். சினிமா துறையில் வந்து லீடிங் ஹீரோஸாக இருக்கிறவங்க வந்து அரசியல் ஆசை வர்றதுங்கிறது வந்து இயல்பாகி போச்சு. ஆனால் எல்லாருமே வெற்றி அடைஞ்சாங்கன்னு சொல்ல முடியாது. எல்லாருமே எம்ஜிஆராவோ அல்லது ஒரு என்டிஆராவோ ஆக முடியாது. எம்ஜிஆர் வந்து சினிமாவில் நடிக்கும்போது அந்த அரசியல் கண்ணோட்டத்தோடைய மக்களுக்கு நல்லது செய்கிறது, அந்த மாதிரி ஒரு இமேஜ் க்ரியேட் பண்ணுறதுல அவர் ரொம்ப கவனமாக இருந்தார். திமுகவோட சேர்ந்து அரசியல் பயணமும் தொடர்ச்சியாக இருந்தது. அவர் சினிமாவில் நடிக்கையில் அவங்க கட்சியை விட்டு வெளியேற்றினாங்க. எம்ஜிஆருடைய ரசிகர்கள் வந்து பக்தர்களாக இருந்தாங்க, அது ஒரு காரணம். அதே மாதிரி என்டி ராமராவ் தெலுங்கு ஆந்திராவில், இவங்க ரெண்டு பேரும் வெற்றி அடைஞ்சதுக்கு முக்கிய காரணம் அவருடைய ரசிகர்கள் அவருடைய பக்தர்களாக இருந்தனர். அரசியலில் அந்த நேரத்தில் மக்கள் மாற்று அமைப்புக்காக இயங்கி கொண்டிருந்த நேரம், இது முக்கியமான அம்சம். ஏன்னா என்டிஆரை பொறுத்தளவுக்கு காங்கிரஸ் மேலே உள்ள வெறுப்பு வரும்போது அவர் அதை பயன்படுத்துகிற கரெக்டாக வந்தார். அதே மாதிரி எம்ஜிஆர் வந்து திமுக மேலே மக்களுக்கு வெறுப்பு வரும்போது இவர் அதை பயன்படுத்திக்கிட்டார். அதனால் காங்கிரஸ் அதுக்கப்புறம் தலையிட முடியாமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கிடுவோமே, அந்த மாதிரி இருந்தது. இவங்க ரெண்டு பேரை தவிர நேரடியாக வெற்றி அடைந்தவர்கள்னு சொல்ல முடியாது. ஜெயலலிதா வந்து பெரிய வெற்றியில் தான் இருந்தாங்கன்னா எம்ஜிஆருடைய கூட சேர்ந்து அதிமுகவில் இருந்து அதிலிருந்து அவங்க முன்னேறி வந்ததுனால தனிப்பட்ட முறையில் ஜெயிச்சாங்கன்னு என்னால் அதை சொல்ல முடியலை. தனிப்பட்ட செல்வாக்கு ஜெயலலிதாவுக்கும் இருந்தது. ஆனால் கட்சியை ஆரம்பித்து பெரிய லெவலில் வெற்றி அடைந்து இவங்க ரெண்டு பேர் தான் எனக்கு தெரிஞ்சே இருக்குது. மற்றபடி சிவாஜி கணேசன், சிவாஜிக்கு வந்து ரசிகர்களை பொறுத்தளவுக்கு எம்ஜிஆர் அளவுக்கும் அதிகமாகவே ரசிகர்கள் இருந்தாங்கன்னு, எம்ஜிஆர் அளவு அதிகம் சொல்ல மாட்டேன், எம்ஜிஆர் அளவுக்கு சமமாக அந்த அளவுக்கு பெரிய லெவலில் ரசிகர்கள் இருந்தாங்க. இருந்தாலும் சிவாஜியால் ஒரு தொகுதியில் கூட அவர் சிவாஜியாலே ஜெயிக்க முடியலை, அவங்க கட்சிக்காரங்களை விடுங்க, அந்த மாதிரி இருந்தது. அப்புறம் ஜானகி ராமச்சந்திரன் எம்ஜிஆருடைய மனைவியாக இருந்தும் ஏடிஎம்கேலேருந்து ஜெயிக்க முடியலை. எம்ஜிஆருடைய கலைவாரிசுன்னு சொல்லப்பட்ட பாக்கியராஜ், டிஆர் ராஜேந்திரன், மன்சூர் அலிகான், இப்படி எத்தனையோ பேர் இவங்கெல்லாம் கட்சி ஆரம்பித்து போனி ஆகாமல் முடிஞ்சிருச்சு. இப்போது வந்து கருணாநிதியும் ஜெயலலிதாவும் இல்லாத நேரம் வெற்றிடம் இருக்குன்னு ஒரு யூகம் பண்ணி, வெற்றிடம் இருந்திருக்கலாம் தலைவர்கள் முறையில். கமலஹாசன் வேகமாக பாஞ்சிக்கிட்டு இல்லாத வேஷமெல்லாம் போட்டு மக்கள் நீதி மையம்னு என்னென்னமோ பண்ணார். அவருக்கும் போனி ஆகலை. சீமான் கத்தி கத்தி பேசுகிறாரு. ஒரு சில விஷயங்கள் அவர் பேசுகிறது ஏற்றுக்கிற மாதிரி இருக்குது. பெரும்பாலும் இவங்க கட்சி நடத்துகிறது வந்து இலங்கையில் விடுதலை புலிகளுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கு பண்ணால் அது அங்கே போய் அவங்க கட்சி நடத்தணும், தமிழ்நாட்டில் நடத்துறது நியாயம்னு எனக்கு தோணலை. எப்படி வைகோ கட்சி வந்து விடுதலை புலிகளுக்காக பண்ணுறாரோ, ஒரு இல்லாத ஒரு கூட்டம் இப்போ வந்து விடுதலை புலிகள் இல்லை, அந்த மாதிரி சீமான் நடத்திக்கிட்டு இருக்கார். சீமானுக்கு 8% ஓட்டு இருந்தது, இப்போ அவ்வளோ இருக்காங்கிறத இனி வர்ற தேர்தலில் பார்க்கணும். கேப்டன் விஜயகாந்த் அது அடுத்த லெவலில் ஓரளவுக்கு வெற்றி அடைஞ்சேன்னா தனிப்பட்ட முறையில் கட்சி ஆரம்பித்த உடனே ஒரு 8%க்கு மேலே அவருக்கு ஓட்டு கிடச்சது, அவரும் ஜெயித்தார். அடுத்த தேர்தலில் ஜெயலலிதாவோட கூட்டணி போட்டு எதிர்க்கட்சி தலைவர் 32 சீட்டு நமக்கு கிடச்சது. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள பிரச்சனையாகி அவருடைய கோபத்தின் அணுகுமுறை ஒரு பக்கம் இருந்தால் கூட அவர் சமீபத்தில் அவர் இயற்கை காலமான போது மக்கள் வெள்ளம் அவரை பார்க்க வந்ததிலிருந்தே தெரிகிறது அவர் எவ்வளவு நல்ல மனிதர். அவரை பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. இருந்தாலும் அவருக்கு உடல்நிலை காரணமாக அதுக்கப்புறம் பெரிய லெவலில் அவரால் வர முடியலை, இறைவனிடம் சேர்ந்து விட்டார். ஆனால் விஜய் ரஜினிகாந்த் அது ஒன்று படம் காட்டி ஒரு ஒரு படமும் இருக்கையில் நான் அரசியலுக்கு வரணும்னு ஒரு டைலாக் போடுவார். கடைசியாக தேர்தல் கட்சி ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு லாஸ்ட் மினிட்ல காலை வாரிட்டு போயிட்டார். ஸோ இது ஒரு பக்கம். அது மாதிரி ரஜினிகாந்த் மாதிரி சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தில் இருக்கிற, அதாவது ரஜினிகாந்துக்கு அப்புறம் உள்ள இப்போதைய தலைமுறையில் டாப் லெவல் நடிகராக விஜய் இருப்பதனால் அவர் வாய்ப்பு இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். எனக்கு அந்த நம்பிக்கை இன்னும் வரவில்லை. காரணம் என்னவென்றால், எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும்போது இருந்த நிலைமை வேறு, இன்றைய அரசியல் களம் என்பது வேறு. இவங்க இந்த கழகங்கள்லாம் சேர்ந்து, கழகத்துக்கு அர்த்தத்தையும் பேச வரேன், இவர் தமிழ் வெற்றி கழகம்னு வச்சுருக்கார், தமிழக வெற்றி கழகம்னு. இவங்கெல்லாம் சேர்ந்து ஓட்டுக்கு பணம் கொடுத்து மக்களை வந்து ஓட்டை விலைக்கு வாங்குற மாதிரி பண்ணுற ஒரு இது. எத்தனை தான் தேர்தல் கமிஷன் முயற்சி பண்ணாலும் இருட்டில் செய்கிற வேலைகள்லாம் நிறையா அவங்க செய்கிறாங்க. இது ஒன்று. அடுத்து கட்டமைப்பு. ஒரு தேர்தலில் நிற்கணுங்கிறது வந்து கிராமத்தளவில் பூத் லெவலில் உங்களுக்கு ஏஜென்ட்ஸ் இருக்கிற அளவுக்கு கட்டமைப்பு இருந்தால் தான் தேர்தல் களத்தில் நிற்க முடியும். ஏன்னா ரசிகர்கள் மட்டும் வந்து ஓட்டு போட்டு ஜெயிக்க முடியாது, மக்கள் ஓட்டை கொண்டு வருவதற்கு இருக்க வேண்டும். அந்த மாதிரி ஒரு பெரிய வெற்றிடம் இருப்பதாக நினைக்கவில்லை. திமுக எதிர்ப்பு ஓட்டுக்களை வந்து அறுவடை செய்யலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் திமுக எதிர்ப்பு ஓட்டே நிறையா விஷயங்கள் இருக்குது. என்னுடைய கருத்தெல்லாம் இந்த மாதிரி நாட்டுக்கு நல்லது செய்ய நினைக்கிறவங்க வந்து ஒரு தேசிய கட்சியில் சேர்ந்து ஏன்னா நூற்றுக்கு கணக்கான கட்சியோட 101 இருக்கிறதுக்கு ஒரு தேசிய கட்சியில் சேர்ந்து அதில் ஏதாவது ஒரு பொறுப்பு வாங்கிட்டு செய்கிறது வந்து மரியாதையாக இருக்கும் என்பது என் எண்ணம். நேர்மையை பற்றி பார்த்தால் அவருடைய நேர்மையை பற்றி சொல்வதற்கு பெரிதாக எதுவும் இல்லை என்று எனக்கு தோன்றுகிறது. ஏன்னா ஒரு காரை இம்போர்ட் பண்ணி அதுக்குரிய டேக்ஸ் கட்டாமல் அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. இவர் கட்ட மாட்டோம்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போனார். கோர்ட்டில் கொடுத்த கிழிச்ச கிளியில் சரின்னு சொல்லிட்டு கேஸை வித்ட்ரா பண்ணிட்டு போய் டேக்ஸ் கட்டினார். இதெல்லாம் வந்து இயல்பான பண்பு. நேர்மையாக இருக்குன்னு நினைக்கிறவங்க அதை செஞ்சுருக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ நூற்றுக்கணக்கான கோடி ரூபா சம்பளம் வாங்குறவங்க ஒரு கொஞ்சம் லட்சத்தை வந்து டேக்ஸ் கட்டுறது, கோடிக்கணக்கில் செலவழித்து கார் வாங்குறாரு, நூற்றுக்கணக்கான கோடி சம்பாதிக்கிறாரு. ஆனால் சில லட்சங்கள் வரியாக கட்டுறதுக்கு அவருக்கு கஷ்டமாக இருக்குன்னா அவருடைய நேர்மை என்னன்னு சொல்கிறது? இதெல்லாம் ஒரு உதாரணம். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்ங்கிற மாதிரி. அது மட்டும் இல்லை, அவர் சினிமாவில் நல்லவராக நடக்கிறதுனால நேர்மையாக இருந்தால் சந்தோஷம். இது குறைகள் இருந்தாலும் ஒருவேளை வெற்றி அடைந்து நாட்டுக்கு நன்மை கிடைத்தால் சந்தோஷமே, நம்பிக்கை இல்லை எனக்கு, அது வேறு விஷயம். இன்னொன்று, இந்த கழகங்கள் தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு இந்த கழகம்னு கட்சி பேர் வைக்கிறதே வந்து எத்தனையோ பெயர்கள் இருக்கலாம். திராவிட கழகத்திலேருந்து வந்தது. திருக்குறள் 937வது திருக்குறள், பழகிய செல்வமும் பண்பும் கெடுக்கும் கழகத்து காலை புகின். அதுக்கு அர்த்தம் என்னென்னா, கழகத்துக்கு உள்ளே போய் காலையிலே போய், அதாவது அங்கே போய் இருக்கிற மாதிரி இருந்தால் அப்படிங்கிறது வந்து நம்ம ஆண்டு அனுபவிச்ச சொத்து, நான் சேர்த்து வச்ச பேர் எல்லாம் கெட்டு போயிடும் அப்படிங்கிற. அவர் கழகத்துக்கு என்ன அர்த்தம் சொல்கிறாருன்னா, திருவள்ளுவர் வந்து சூதாடுற இடங்கிறாரு. நம்ம கழகங்களை பார்த்தா அப்படி தான் எனக்கும் தெரியுது. அந்த மாதிரி இவர் பேர் தமிழக வெற்றி கழகம்னு வைக்கிறாரு. ஒருவேளை கழகத்துக்கு வேறு நல்ல அர்த்தம் இருக்கோ என்னமோ எனக்கு தெரியலை. இது திருக்குறளை பார்த்ததுனால இது சரியாக எனக்கு படவில்லை என்பதனால் இதை பதிவு செய்கிறேன். மற்றபடி அது மட்டும் இல்லை, அவருக்கு ஒரு நேர்மை இருக்கணும். அதாவது விஜய் அப்படிங்கிற அவர் பேர் வந்து ஜோசப் விஜய். அதை ஜோசப் விஜய்ன்னு சொல்லியே அவர் கட்சி ஆரம்பிக்கலாம் இருக்கலாம். அதை வந்து மறைச்சிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கிறிஸ்தவர் அரசியல் கட்சி நடத்தக்கூடாதா என்ன? ஒரு கிறிஸ்தவர் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நினைக்கக்கூடாதா என்ன? இல்லை, கட்டாயம் செய்யலாம். ஆனால் அதை மறைப்பதற்கு என்ன இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஏன்னா உண்மையான பெயரை மறைப்பதும் எனக்கு நியாயமாக படவில்லை. அதாவது முழுசாக மறைக்கலை, விஜயின் மட்டும் வச்சுக்கிட்டு பண்ணுறது அப்படி ஒரு குறுகிய வட்டத்திற்குள், மதத்தின் வட்டத்திற்குள் வர வேண்டிய அவசியம் இல்லை என்பது என் கருத்து. அவர் மக்களுக்காக எந்த மதமாக இருக்கட்டுமே சேவை செய்கிறதுக்கு வர்றதில் தவறே இல்லை. இதெல்லாம் சில சில குறைகள் நான் பார்ப்பது. நல்லதே எதிர்பார்ப்போம். ஒருவேளை வெற்றி அடைந்து மக்களுக்கு நன்மை கிடைக்கும் என்றால் அதைவிட சிறந்த அம்சம் வேறு எதுவும் இல்லை என்று கூறிக்கொண்டு வணக்கம்.